இந்த வாஸ்துல இருந்து சத்தியமா வாழ்க்கையில இருந்து எல்லாம் அற்புதமா இருக்குது. ஆனா எல்லாம் சரியில்லை, ஆனா எல்லாம் அவங்க அற்புதமா இருக்காங்கன்னா அவங்க யாரை நம்புறாங்க? உள்ள இருக்கிறவளை நம்புறாங்க. அந்த உள்ள இருக்கிறவளை நம்பும் போது எனக்கு இது பிரச்சனை கிடையாது. நான் எப்பொழுது நான் வாஸ்து நம்புறேனோ எனக்கு அது பிரச்சனை, அப்பதான் நான் சரிப்படுத்தணும். நான் உள்ள இருக்கிறவளை நம்பும் போது எனக்கு இதுல பிரச்சனை கிடையாது. இதைத்தான் உங்ககிட்ட நான் பல முறை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அம்மாவை நம்பு, அம்மா நம்புற நீ வாஸ்து ஜாதகம் தயவு செய்து பார்க்காதீங்க, எடுக்காதீங்க. அம்மாவை நல்லா கும்பிடுங்க. இன்னும் உங்களோட முக்கியமான ஒண்ணு கேட்கிறேன், இன்னொன்னு முக்கியமா கேட்கிறேன். ஒரு கோவில் அமையணும்னா, ஒரு கோவில், ஒரு சொத்து சுகம் எல்லாமே அமையுது, ஒரு வீடு குடும்பம்லாம் அமையணும்னா நீங்க வாஸ்து சொல்லுவீங்களே, உங்க வாஸ்துன்னு சொல்லுவீங்களே, அந்த வாஸ்துபடி நீங்க என்ன செய்யணும்? வாஸ்துபடி அந்த காலத்துல ஒரு 2 ரூம் தானே அம்மா அப்பா வச்சிருந்தாங்க. 2 ரூம் வச்சிருந்தாங்களா, ஒரு ரூம் வச்சிருந்தாங்களா? வீடு ஒரு ரூம் இருக்கும், ஓலை போட்டு வச்சிருப்பாங்க, வீடு இருந்துச்சு. வீட்டுக்கு முத்தத்துல சோறு பொங்கிக்கிட்டு இருந்தோம். அவங்க ஏதாவது வாஸ்து பார்த்தாங்களா? நல்லா இருந்தாங்களா இல்லையா? இதை ஏன் உங்கள்கிட்ட சொல்றேன்னா, இனிமேல் நீங்க வாஸ்து பார்க்காதீங்க. பவானியம்மன் கோவிலுக்கு வர என் தங்க குழந்தைகள் வாஸ்து பார்க்காதீங்க, சரியா? சரி, இன்னொன்னு சொல்றேன். இப்ப வந்து உங்க உடம்புல உங்கள்கிட்ட பவானின்னு சொல்றேன் இல்லையா? பவானி, நீங்க அம்மாவோட வகுத்துல எங்க இருந்தீங்க? அம்மா வகுத்துல எங்க இருந்தீங்க? ஐயோ தெரியலையா? எங்க? கர்ப்பப்பையில இருந்தீங்க, கருவறையில இருந்தீங்க. அதுல எதுக்குள்ள இருந்தீங்க? கர்ப்பப்பைக்குள்ள என்னது இருந்துச்சு உங்களை சுத்தி? தண்ணி குடம். யோசிச்சு பாரு, கர்ப்பப்பையில தண்ணி குடம் இருந்துச்சு. தண்ணி குடம் உடஞ்சு போச்சுன்னா, ஏ தண்ணி குடம் உடஞ்சிருச்சு, சீக்கிரம் பிள்ளை ஆபரேஷன் பண்ணி எடுங்க, இல்லைன்னா பிள்ளை செத்து போயிடும் சொன்னாங்களா இல்லையா? அப்ப பாரு, நீ கருவாகும் பொழுதே அவ உன்னை தண்ணி குடமாக உன்னை சுத்தி உன்னை பாதுகாப்பாக அவ வச்சிருக்காங்க. தண்ணி குடம் உடைச்சுதான் வெளியில வந்த. செத்ததுக்கு அப்புறம் அதே தண்ணி குடத்தை உடைச்சுதான் உன்னை கொல்லி வச்சாங்க. யோசிச்சு பாரு, பவானி எப்படி உன்னை ஆள் கொண்டிருக்கான, அதை இன்னொன்னு புரிய மாட்டேங்குது. அதான் உள்வாங்கு பவானியா. நீ உள்வாங்கிட்டீங்கன்னா நீ எப்படிப்பட்ட தெய்வத்தை கும்பிடுதுன்னு தெரியும். அங்க பாரு, மகாராணி அவ நான் சொல்ல சொல்ல ரசிச்சுக்கிட்டு இருக்கா பாரு. அவ பெருமையை சொல்ல சொல்ல அவ முகம் பூரிச்சுக்கிட்டு இருக்குது பாரு. இங்க ஒண்ணுன்னா கருவறையில தண்ணி இருந்துச்சு கர்ப்பப்பையில, ரெண்டா வெளியில வந்தோம், தண்ணி குடத்தை உடைச்சிட்டு குளிக்க வச்சாங்க. இன்னைக்கு சாப்பிடுறீங்களா காய்கறி எதனால விளையுது? தண்ணினால. நெல்லு தண்ணினால. விதவிதமான வீடு கட்டுறீங்களே, அதுல என்ன சேர்க்கணும்? தண்ணி சேர்க்கணும். இப்ப துணிமணி எல்லாம் அழகழகா கட்டிருக்கீங்களே, இதை தூய்மைப்படுத்த என்ன வேணும்? தண்ணி வேணும். நம்ம முகரக்கட்டையெல்லாம் சுத்தப்படுத்துறதுக்கு என்ன வேணும்? தண்ணி வேணும். நம்ம தாகத்தை தீக்கிறதுக்கு என்ன வேணும்? தண்ணி வேணும். நம்மளை கழுவுறதுக்கு என்ன வேணும்? தண்ணி வேணும். அப்ப எல்லாம் அவளாக இருந்து உன்னை வழி நடத்துறாளே. பிறக்கிறதுக்கு முன்ன கேட்டு, பிறந்ததுக்கு அப்புறமும், இறந்ததுக்கு அப்புறமும், இறந்ததுக்கு அப்புறமும் தீயாத பொரியே எதை ஊத்தி ஆத்துறோம்? தண்ணி. தலைமொழிவுரிய எதை வச்சு? தண்ணி. என்னங்க இதுக்கு மேல நான் பவானி உனக்கு வந்து நான் உணர்த்தணும், பவானி எப்படிப்பட்டவன், இதுக்கு மேல நான் எப்படி ஒரு பெரிய தெய்வத்தை காட்ட முடியும்? யோசிச்சு பாருங்க. நம்மள ஆரம்பத்துல இருந்து அடுத்தடுத்து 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 நம்ம கூடவே அவன் நம்ம கூட வழி நடந்துகிட்டு இருக்கிறார். அப்ப நீ எப்பேற்பட்ட தெய்வத்தை கும்பிடும் பொழுது உன்னோட கர்மாலாம் சாதாரண ஒரு விஷயம்.